Hello viewers, welcome back. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதா சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜூரிச் சிட்டியில் இருக்கக்கூடிய ஆஸ் ஹில்டில்ங்கிற வெஜ் ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது. இதோட வயது தற்போது நூத்தி இருபத்தி ஆறு வருடம் ஆகுது. இதோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, இந்த ரெஸ்டாரண்ட் முழுக்க முழுக்க வெஜ் ரெஸ்டாரண்ட். உலகத்திலேயே மிக பழமையான சைவ உணவுகளை பரிமாறக்கூடிய உணவு விடுதிங்கிற கின்னஸ் ரெக்கார்டை படைச்சிருக்கு. இந்த விடுதியில அதிகமா இந்திய உணவுகள் தான் பிரசித்தி பெற்றது. ஜெர்மனி நாட்டுக்காரரான ஆம்ப்ரோசியஸ் ஹில்டில் அப்படிங்கிறவர் தான் இதை முதல் முதல்ல நிறுவியிருக்காரு. இப்போ அவரோட நான்காம் தலைமுறையினரான வால்டர் மற்றும் லியோனார்டு இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல ஒரு குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, லியோனார்டோட மனைவி வந்து இந்திய உணவுகளை பாரம்பரியமா இந்த ரெஸ்டாரண்ட்ல செய்யணுங்கிறதுக்காகவே புதுடெல்லியில தங்கியிருந்து சிறப்பான முறையில சமைக்கிற வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்ல கொடுத்துட்டு வராங்க. இந்தியாவோட முன்னாள் பிரதமரான மொரார்ஜி தேசாய் ஒரு அரசு முறை பயணத்தப்போ இந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டிருக்காரு. இந்த ரெஸ்டாரண்ட்ல இந்திய, கிரேக்க, தாய்லாந்து, லெபனான், ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய உணவுகள் இங்க வந்து கிடைக்கும். இதோட ரொம்ப சிறப்பானது என்னன்னா, எல்லா நாட்டு கலாச்சாரத்துக்கு உட்பட்டு அங்க எப்படி அந்த உணவு இருக்குமோ அது போலவே இங்க அந்த உணவுகள் பரிமாறப்படுது. குறிப்பா சாம்பார் வடை, பாலாக் பன்னீர், விதவிதமான சட்னிகள் கொண்ட உணவுகளும் சாலட் உணவுகளும் இங்க இருக்கு. இந்த மெனுல இருக்கக்கூடிய உணவுகள் மிகுந்த ருசியாகவும் இந்தியர்களுக்கு பிடிச்சதாகவும் அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட வாழை இலை சாப்பாடும் வட இந்தியாவோட தாலியும் இங்க பிரபலமான உணவு வகைகள்ல ஒன்னா அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நான்வெஜ்ஜா இல்ல வெஜ்ஜாங்கிறதும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களுக்கு தகவல் பழகலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த ஒரு தகவலோட அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம்.